கும்பராசி புதன் தசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது பாத சனியாக வரக்கூடிய சனி பகவான் புதன் தசையில் என்ன பலன்களை கொடுப்பார்? உங்களுக்கு புதன் தசை எப்படி இருக்கும்? இரண்டாம் இடத்து சனி எப்படி இருக்கும்? ஏன்னா ஜென்ம சனியில் படாத பாடுபட்டிருப்பீங்க இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும். அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் புதன் தசை அப்படிங்கிறது எந்த வயது காலகட்டத்தில் வரும்? அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னா இப்போ ரெண்டு வருஷம்தான் தசா புத்தி இருப்புக்கள் இருக்கும். ஒரு மூன்று வருடம் இருக்கலாம். ரெண்டு வருடம் எடுத்துக்கிட்டால் கூட என்னோட கணக்குப்படி பதினெட்டு வருடங்கள் ராகு தசை பிறகு, அப்போ இருபது வயசு வரைக்கும் ராகு தசை வந்துடும். இருபது வயசுக்கு பிறகு பதினாறு வருடங்கள் முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை வரும். முப்பத்தி ஆறு வயசுக்கு பிறகு முப்பத்தி ஆறு வயசுக்கு பிறகு ஐம்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. ஐம்பத்தி அஞ்சு வயசுல இருந்து எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் தசை நடப்பில் வரும். இப்போ சதய நட்சத்திரம் அப்படின்னாக்கா பதினெட்டு வருடங்கள் ராகு தசை தசா இருப்பு. இப்போ பதினெட்டு வருடத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதுவும் கூட பதினாறு வருடங்கள் குரு தசையை நீங்கள் கூட்டிக்கங்க. அதன் பிறகு பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. அதன் பிறகுதான் இந்த புதன் தசை பதினேழு வருடங்கள் வரும். எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபத்தி எட்டு வயசுக்குள்ள, முப்பத்தி எட்டு வயசுல இருந்து அறுபத்தி எட்டு வயசுக்குள்ள, அறுபத்தெட்டு அறுபத்தி ஒன்பது கூட வரலாம் ஒரு சில பேருக்கு. அதுக்குள்ளதான் இந்த புதன் தசை நடப்பில் வரும். இது இரண்டாவது சுற்று சனி அப்படிங்கிறதுல தான் வருது இந்த புதன் தசை. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ தசா இருப்பு பதினோரு வருடம் வச்சுக்கிட்டா கூட பதினோரு வயசு வரைக்கும் இப்போ குரு தசை இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து அஞ்சு வருடம் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து ஏழு வருடம் இருக்கலாம், ஒன்பது வருடம் இருக்கலாம். ஆனால் பதினோரு வருடம் வச்சுக்கிட்டா முப்பது வயசு வரைக்கும் சனி தசை வந்துடும். அதன் பிறகு முப்பது டு பதினேழுனாக்கா நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த புதன் தசை வரும். இந்த அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறது, அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் அதிபதி தசை அப்படிங்கிறது ரெண்டுமே சேர்ந்தது தான் இந்த புதன் தசை. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யக்கூடிய தசை தான் இந்த புதன் தசை. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் எந்த ஒரு பாவத்துக்கு அவர் தசை நடத்தக்கூடிய கிரகமாக வந்தாலும் வேற ஒரு பாவத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு வந்தால் கூட நன்மை செய்திடும் அந்த கிரகம். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் ஐந்து குடையவன் தசை நடந்தாலே சிறப்புன்னு சொல்லிக்கலாம். அது பொதுவான டைமில். ஆனால் ஏழரை சனி வரும்போது அப்படி பார்க்க மாட்டார். இந்த புதன் அப்படிங்கிறது என்ன ஆதிபத்தியம்? அஞ்சாம் அதிபதி அஷ்டமாதிபதி. இப்போ அஞ்சு கூடிய பலன்களையும் இந்த சனி பகவான் கொடுக்கும், எட்டாம் இடத்துக்கு உண்டான பலன்களையும் கொடுக்கும். அப்போ ரெண்டுமே கொடுக்குமானா ரெண்டுமே கொடுக்கும். கண்டிப்பாக ரெண்டுமே இந்த ஏழரை சனியில் கொடுக்கும். புதன் தசையில் ஒரு பக்கம் வருமானம் வரும், ஒரு பக்கம் செலவு வரும், ஒரு பக்கம் பிரச்சனைகளும் வரும்.
பண இழப்பு அதிகமாக வரும், மணி லாக் ஆகிறது அதிகமாக நடந்திருக்கும் இந்த ஜென்ம சனியில். ஜென்ம சனியில் சொல்லவே தேவையில்லை. உங்களுக்கு புதன் தசை நடக்குதுன்னு வச்சிங்களேன். இந்த புதன் தசையில் ரெண்டாயிரத்தி இருபதுல ஏழரை சனி ஆரம்பிச்சிச்சு. ஏழரை சனிக்கு முன்னாடி எப்படி இருந்தது, ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு இந்த புதன் தசை அப்படிங்கிறது எப்படி இருக்குது, ஜென்ம சனியில் என்ன மாதிரியான கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நல்லது பண்ணாது. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசைக்கு நல்லது பண்ணும். இப்போ முப்பது வயசுல இருந்து இப்போ எழுபத்தஞ்சு வரைக்கும் இருக்கிறீங்க. இந்த வயது காலகட்டத்தில் முதல் சுற்று சனி, செகண்ட் ரவுண்டு, தேர்ட் ரவுண்டு வரும். அறுபது வயசுக்கு மேலே மூன்றாவது சுற்று சனி வரும். இது எல்லாமே ஒரே பலன்கள் தான். இரண்டாவது ரவுண்டு, மூன்றாவது ரவுண்டு, மூன்றாவது ரவுண்டில் பெருசாக பண்ணாது. ஆனால் இரண்டாவது ரவுண்டில், இந்த செகண்ட் ரவுண்டில் அஷ்டமாதிபதிக்கு உண்டான வேலையை கண்டிப்பாக காட்டும். அதுலேயும் ரெண்டாயிரத்தி இருபதுல ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது சனி பகவானுடைய பார்வை, அதாவது விரயத்தில் இருக்கும்போது அது அவர் பார்த்த பார்வை மூணாம் இடத்தை, ஏழாம் இடத்தை, பத்தாம் இடத்தை. அதே மாதிரி ஜென்ம ராசிக்கு வரும்போது மூணாம் இடத்தை, ஏழாம் இடத்தை, பத்தாம் இடத்தை, ஒவ்வொரு கட்டத்துக்கும் அந்த மூன்று ஏழு பத்து பார்வைகள். அந்த இடத்துல அவர் பார்வைப்படக்கூடிய இடங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல, ஒரு சில பேருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த வாக்குலேயே ஆரம்பிச்சிருக்கு. செவ்வாய் இருந்தால், அதாவது பகை கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாய் இருந்தால் நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும். அதாவது மணி லாக் ஆயிருக்கும், பணம் வராமல் தடைப்பட்டிருக்கும், பணம் வந்து பிரச்சனை கொடுத்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் தவறான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அந்த நிறைய கலப்படம்லாம் பண்ணுறாங்கல்ல, அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணுறாங்கல்ல, இவங்கெல்லாம் நிறைய அனுபவிச்சிருப்பாங்க. ஒரு சிலருக்கு தசாபுத்தி ரீதியாக நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, இதே ஏழரை சனியில் அடுத்தவங்களுக்கு நிறைய பேருக்கு கெடுதல் பண்ணியிருப்பாங்க, நிறைய கஷ்டங்களை கொடுத்துருப்பாங்க. ஒருத்தர் வேலை செய்கிற இடத்துல வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க, வேலைக்கு வந்து அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்காக போட்டு கொடுத்துருப்பாங்க, சொல்ல முடியாத வேலையெல்லாம் பார்த்துருப்பாங்க. அந்த இந்த ஏழரை சனியில் அவங்களுக்கே ஏழரை நடக்கும்போது புதன் தசையில். இப்போ இந்த பாத சனியாக வரக்கூடிய இந்த புதன் தசையில் அவங்களுக்கு வந்து சரியான பாடம் கிடைக்கும். சரியான பாடம் மட்டும் இல்லை, நிறைய தண்டனை. அது ஏழரை சனி முடியத்துக்காட்டியுமே, ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு பாவத்தை செய்ய வைக்கும். கர்மா அடிப்படையில் உங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம், நிறைய பாவங்கள் பண்ணுறது, தப்பு பண்ணுறது எல்லாமே வந்து இந்த ஏழரை சனியில் தான் இருக்கும். அது உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ புதன் சரியில்லைன்ற பட்சத்தில், உங்கள் தசை நடத்தக்கூடிய கிரகம் சரியில்லைன்ற பட்சத்தில் அவங்க வந்து அடுத்தடுத்து ஏதாவது கஷ்டங்களை கொடுத்துட்டே போயிருப்பாங்க. பணம் வாங்கிட்டு கொடுக்காம இருக்கிறது, ஏமாத்துறது, அடியாட்களை வச்சு மிரட்டுறது, ஏதாவது ஒரு அரசு சப்போர்ட் வச்சு மிரட்டுறது, இது மாதிரி அநியாயம் நிறைய பண்ணுவாங்க. அடுத்தவங்களுக்கு கெடுதலை நிறைய பண்ணுவாங்க. இது மாதிரியெல்லாம் பண்ண வைக்கிறது வந்து இந்த ஏழரையில் தான் பண்ண வைக்கும். ஏழரைக்கு முன்னாடி அவயோக தசைகள் நடந்தால் அதுலேயும் பண்ண வைக்கும். இந்த ஏழரையில் வந்து அந்த தண்டனை கொடுத்துரும். மெயினாக ஜென்ம சனியில் ஆடாத ஆட்டம் இல்லை அப்படியும் பண்ணியிருக்கு. ஒரு சில பேர் ஆடாத ஆட்டம் இல்லை, அந்த அளவுக்கு உங்களை உங்களை கஷ்டப்படுத்தினவங்களும் இப்போ வந்து கஷ்டப்படுவாங்க, நிறைய கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், கோர்ட்டு கேஸு வழக்கு, அது மாதிரி வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டு நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அந்த பிரச்சனையை கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, உங்களுக்கு அவங்க மூலயமா அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால, எட்டாம் அதிபதி தசை அப்படிங்கிறதுனால, ஐந்து கூடைய தசைக்கு உங்களுக்கு வேலை கொடுக்கும், பொருளாதாரத்தை கொடுக்கும், ஒரு பக்கம் வந்து வருமானத்தை ஏதோ ஒன்று கொடுத்துனே இருக்கும். அதாவது இந்த ராசி இந்த லக்னம், இந்த ராசிக்கே வச்சுப்போ, வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக இந்த புத பகவான் வந்தால் சொல்ல முடியாத கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இதே ராசிக்கு அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால இந்த ராசியில இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் வேலை செய்கிற இடத்துல உங்களை நிறைய பேர் போட்டு கொடுத்துருப்பாங்க, உங்களை நிறைய பேர் பழி வாங்கியிருப்பாங்க, நிறைய பேர் கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. பெண்கள் ரீதியாக, பெண்களுக்கு ஆண்கள் ரீதியாக, ஆண்களுக்கு பெண்கள் ரீதியாக. இது வேலையில் வந்து நிறைய தொந்தரவு. நீங்கள் வேலை யாருக்காவது ஹெல்ப் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா அவங்களே வந்து எதிரியாக மாறியிருப்பாங்க. இல்லை உங்களுக்கு வந்து வேலையை கொடுத்தவங்க அவங்க வந்து பிரச்சனை பண்ணியிருப்பாங்க. உங்களை வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணவங்களே அவங்களே வந்து பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. இது ஏழரையில் நடக்கிறது. யார் எப்போ மாறுவாங்கன்னு தெரியாது. நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. இந்த நல்ல நண்பர்கள் பிரியறதுக்கான காரணத்தை நான் ஒரு வீடியோ போடுறேன். அவங்கெல்லாம் நல்லாவே இருப்பாங்க, ஜென்ம சனியில தான் பிரிவாங்க. ஏன் விரய சனியில் பிரியல? ஏன்னா அவங்களுக்கு ஒரு தசை ஓடிட்டு இருக்கும், இல்லை ஒரு அஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கும், இல்லை அவயோக தசை ஆரம்பிச்சிருக்கும். அவயோக தசைனாக்கா ஒரு குரு தசை போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கலாம். உங்கள் நட்பு ரீதியாக நண்பர்களுக்கு குரு தசை அப்படிங்கிறது பத்து வருடம், பின்னாடி ஆறு வருடம். பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்தில் அவங்க இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி முன்னாடி வரக்கூடிய பத்து வருடத்தில் இருப்பாங்க. பத்து வருடம் முடிஞ்சு பதினோராவது வருடம் ஆரம்பிக்குது இல்லையா, அந்த டைம் வரும்போது உங்களுக்கு ஜென்ம சனி நடக்கும்போது ரெண்டுமே அந்த நட்பு உடையும். அதே மாதிரி தவறான தொடர்புகளும் உடையும். இல்லீகல் தொடர்பு, பெண்கள் ஆண்கள், அதாவது கணவனுக்கு மனைவி துரோகம் பண்ணுறது, மனைவிக்கு கணவன் துரோகம் பண்ணிட்டு வெளியே வேற ஒருத்தர் கூட இருக்கிறது, இது மாதிரியான தொடர்புகள்லாம் உடையறதுக்கான காரணம் என்னன்னாக்கா, இப்போ விரயசனியில் ஆரம்பித்து நல்லாவே போயிட்டு இருக்கும் அந்த புதன் தசையில். ஏன்னா அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல புதன் தசை இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இது வந்து செகண்ட் ரவுண்டு சனி, பொங்கு சனி, நட்பு கிரக தசை எல்லாம் கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த தொடர்புங்கிறது எப்படி வருது? ராகுவோட சம்மந்தப்பட்டால், இல்லை சுக்கிரனோட சம்மந்தப்பட்டால், இல்லை செவ்வாயோட சம்மந்தப்பட்டால், கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து வெளியில இருக்கிறது, வேற யார் கூடயாவது ஒருத்தர் துரோகம் பண்றது, வேற ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலியமா சந்தோஷத்தை கொடுத்து அருமையாக இருக்கும் அவங்களுக்கு, நல்லா ஜாலியாக போயிட்டு இருப்பாங்க, நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் ஜென்ம சனி வரும்போது அவங்களுக்கு ஒரு தசா புத்தி மாறும் இல்லையா, அந்த டைமில் உடைக்கும். அந்த வலி இருக்குது பாருங்க, மரண வலியாக இருக்கும் ஒரு சில பேருக்கு. இதை பற்றி அதிகமாக பேசக்கூடாது. இதை நீங்கள் அப்படியே நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எடுத்துக்கலாம். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு கெடுதல் பண்ணுறாங்க, தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒரு கெடுதல் பண்ணுறாங்க, நண்பர்கள் வட்டாரத்தில் ஒரு கெடுதல் பண்ணுறாங்க, உங்களுக்கே யாருக்காவது ஒருத்தர் துரோகம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த துரோகம் செய்யக்கூடிய நபர்கள் இப்போ அனுபவிப்பாங்க. இப்போ பாத சனி வருது, இப்போ அவங்க வந்து உங்கள் கண் எதிர்க்க அனுபவிப்பாங்க, நிறைய கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா ஜென்ம ராகுவாக வரக்கூடிய ராகு பகவானுக்கு குருவுடைய பார்வை இது சனியோட வீட்டில் இருக்குது. இது வந்து நல்ல ஒரு அமைப்புன்னு சொல்லலாம் கோச்சார ரீதியாக. இப்போ வேலையில் யாரெல்லாம் நீங்கள் வந்து ப்ரொமோஷன் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ, யாரெல்லாம் வந்து இப்போது இன்க்ரிமெண்ட் இல்லை, எதுவுமே இல்லை, எந்த ஒரு வளர்ச்சி இல்லைன்னு நினச்சிங்களோ, ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிக்கலாம். பெருசான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பாத சனி அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து நல்லா இருக்குன்னு கூட சொல்லிட்டு போயிடலாம். அருமையாக உங்களை பற்றி உங்களுக்கு சந்தோஷமாக நாலு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம். அஷ்டமாதிபதி தசை எம்ப்ளாய்க்கு மட்டும் நல்லா இருக்கும். அதாவது மாச சம்பளத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், வேலை செய்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். கடின உழைப்பாளிகளுக்கு இந்த புதன் தசை அப்படிங்கிறது சிறப்பு. ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவானால். ஆனால் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு நல்லா இருக்காதுன்னு சொல்லலை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதலீடுகள் வேண்டாம், முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இப்போ பாத சனியாவது ஏதாவது பண்ணும், நமக்கு நல்லது பண்ணும், இதில் வந்து கடன் கொடுக்கணும் அப்படின்ட்டு பெரிய முதலீடு போடுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டு இது மாதிரி இது மாதிரி எல்லாம் வேண்டாம். இப்போதைக்கு தற்சமயம் தள்ளி வைக்கிறது நல்லது. செய்கிற வேலையை செஞ்சுட்டே வாங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த தொழிலை கொஞ்சமாக கம்மி பண்ணி போடுங்க, அவ்வளோதான். வருமானத்தை வரணும் அப்படின்றதுக்காக முதலீடு அதிக அதிகமாக வேண்டாம், முதலீடுகள் அதிகமாக வேண்டாம். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, கடன் வாங்குறீங்க இல்லையா, கடன் வாங்காமல் நம்ம தொழில் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் கம்மியாக வாங்கி பண்ணுங்க. மற்றபடி தொழில் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு எல்லாமே நல்லா இருக்கும். குடும்ப பொருளாதாரம், சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீட்டில் இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி குடும்ப பொருளாதார விஷயத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். குடும்பத்தில் யாருக்காவது வேலை கிடைக்கலையா, வேலை கிடைக்கும். ஏன்னா புதன் தசை அப்படிங்கிறது நட்பு கிரக தசை தான். இரண்டாவது சுற்று சனி, இது வந்து பொங்கு சனி அப்படிங்கிறதுனால நல்லாவே இருக்கும். இப்போ மூன்றாவது சுற்று சனியாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம், நல்ல ஒரு வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். சனியுடைய பார்வை இருக்கு இல்லையா, இந்த பார்வை படக்கூடிய இடங்கள்ல செவ்வாய் இருந்தால், சுப கிரகங்கள் இருந்தால், செவ்வாய் இருந்தால் வீடு கட்டுறது, ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, மனை வாங்குறது, இது மாதிரி வந்துடும். சுபகிரகம் இருந்தால் வேலை கிடைக்கும், வேலையில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, இன்க்ரிமெண்ட்டு, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறது, வேலை ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சி. இந்த டைமில் கடன் பிரச்சனை தீரும். குறிப்பாக கடன் வந்து அவ்வளோ பேருக்கு, நான் ஃபஸ்ட்லேருந்து அதை சொல்லவே இல்லை, கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இந்த பாத சனியில் அந்த கடன் இருக்காது. புதன் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லது பண்ணிடும். எப்படியும் இது வந்து ஜென்ம சனியில் மட்டும்தான் கஷ்டத்தை கொடுத்ததே தவிர ஐந்தாம் அதிபதின்றதுனால இப்போ அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்காது. இப்போ அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஐந்து குடையவன் பலன் தான் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கொடுக்கும். அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம்னாக்கா குடும்ப வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி எல்லாமே நல்லாயிருக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும், நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு பார்க்கலாம். வளர்ச்சி இந்த டைமில் இந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மட்டும் கொஞ்சம் நான் கம்மி பண்ணி சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அவசரப்பட்டு எதையுமே பண்ணக்கூடாது. உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டா கூட நிறைய பேர் சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஜென்ம ராகுவாக வரக்கூடிய ராகு பகவான் நல்லது பண்ணும். ஏன்னா குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்குன்ற பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கடன் பிரச்சனை, நோய் நொடி, வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இந்த புதன் தசையில். உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் இந்த புதன் தசை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு இந்த சனியுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இந்த கமெண்ட்ஸில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. நன்றி.